இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலே ஆயுதம் தாங்கியவர்கள் சண்டையிடுவது ஒரு புறம், ஆனால் இரு பக்கத்திலும் சாதாரண அப்பாவி மக்கள், பச்சிளம் குழந்தைகள் தொடக்கம் வயோதிகர்கள் வரை சாதாரண மக்கள் இரு நாடுகளிலும் அல்ல இரு தரப்புகளிலும் கொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பெருமதிமிக்க மனித உயிர்கள் பலிக்கடாக்களாக்கப்படுவதை நாங்கள் உண்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம், அது எந்த தரப்பினராக இருந்தாலும். ஆகவே இந்த நேரத்திலே நான் இன்னொரு விடயத்தை கூறிக்கொள்ள நினைக்கின்றேன். இன்று பலர் பாலஸ்தீன மக்களுக்காக இன்றைய சில அரசியல் தலைவர்கள் நீலக்கண்ணீர் அல்லது முதலை கண்ணீர் வடிப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கின்றது. காரணம் என்னென்று சொன்னால், ஒரு தமிழிலே ஒரு பிரபல நகைச்சுவை நடிகர் இருக்கிறார். அவர் சொல்வது ஞாபகம் வருகிறது, வடிவேல். அதாவது உங்களுக்கு வந்தால் எங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி என்ற மாதிரி. என்று சொன்னால் இன்று இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம் தமிழர்களை பொறுத்தவரை. 2009 மே 18 எங்களுடைய அதாவது போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்டது. ஆனால் இந்த மாதம் முழுவதும் மரண ஓலங்கள் 2009 ஒலித்த மாதம். இந்த காலங்களிலே உண்மையிலே கொத்து குண்டுகளை கொத்து கொத்தாக போட்டு தமிழினம் அங்கே அழிக்கப்பட்ட போது உண்மையிலே வடக்கு கிழக்கிலே, ஏன் இந்த நாட்டிலே பல பிரதேசங்களிலே பால்ச்சோறு கொடுத்து, கேக் வெட்டி, குளிர்பானங்களை கொடுத்து, சிங்க கொடிகளை பறக்க விட்டு அந்த இன அழிப்பை கொண்டாடியவர்கள், அந்த கொண்டாடிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அதனுடைய தலைவர்கள் இன்று பாலஸ்தீனத்துக்காக அவர்கள் வேதனைப்படுவதை பார்க்கின்ற பொழுது வேடிக்கையா இருக்கின்றது. சொந்த நாட்டுக்குள்ளே சொந்த சகோதர சமூகம் அழிக்கப்பட்ட போது பல இடங்களிலே, வடகிழக்கிலே பல இடங்களிலே சிங்க கொடிகளை பறக்க விட்டு மிகப்பெரிய கொண்டாட்டங்களை கொண்டாடினார்கள். ஆகவே 2009 மேயிலே வடக்கிலே ஒரு முள்ளிவாய்க்கால் என்றால் கிழக்கிலே பல முள்ளிவாய்க்கால்களை சொல்ல முடியும். வீரமுனை படுகொலை, சத்துருக்கொண்டான் படுகொலை, மட்டக்களப்பிலே புதுக்குடியிருப்பு படுகொலை, சவுக்கடி படுகொலை, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே இடம்பெற்ற நூற்றுக்கணக்கான உடலை கைது செய்து 1990களிலே இடம்பெற்றதான வீரமுனை தொடக்கம் திருவண்ணாமலை தென்னமரவடி வரை நடைபெற்ற நூற்றுக்கணக்கான முள்ளிவாய்க்கால்கள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள், இவையெல்லாம் நடந்தேறிய சந்தர்ப்பங்கள். அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் யாரும் வாய் திறக்காத மௌனிகளாக அல்லது அதற்கு ஆதரவாளர்களாகத்தான் செயற்பட்டார்கள். சொந்த நாட்டிலே சொந்த இனம், ஒரு சகோதர சமூகம், சகோதர இனம் அழிக்கப்பட்ட போது, ஆகவே இவையெல்லாம் நல்லிணக்கத்தின் வெளிப்பாடல்ல. நல்லிணக்கம் என்பது, உண்மையான நல்லிணக்கம் என்பது கைகளை கொடுப்பதாலோ அல்லது ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவதாலோ அல்லது ஊடகங்களுக்கு பேட்டி வழங்குவதாலோ அல்லது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வெளிநாட்டவர்களுக்கு மூன்று இனத்தைச் சேர்ந்தவர்களை அல்லது மதத்தைச் சேர்ந்தவர்களை கொண்டு முன்னுக்கு நிறுத்தி எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம் என்று காட்டுவதால் வந்துவிடுவதில்லை. நல்லிணக்கம் என்பது செயற்பாட்டிலே வர வேண்டும். செயற்பாட்டில் வருகின்ற பொழுதுதான் அந்த நல்லிணக்கம் என்பது முழுமை பெறும். இன்று உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற அவலத்தை மையமாக கொண்டு ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே அரங்கேறியதான யுத்தம், அந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், உயிரை இழந்த மக்கள், உடமையை இழந்த மக்கள், உடல் அங்கங்களை இழந்த மக்கள் இன்று அந்த முள்ளிவாய்க்கால் அவலத்தை மையமாக கொண்டு முழுமையாக வடகிழக்கில் இடம்பெற்ற அந்த படுகொலைகளை ஞாபகப்படுத்தி இன்று அவர்கள் அதை நினைவு கூறுகின்றதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. என்றால் உறவுகளை இழந்தவர்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த உரிமையை மறுக்கின்ற செயற்பாடை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு தெரியும், திருகோணமலை சேனை ஊரிலே தங்களுடைய உறவுகளை நினைத்து அந்த நிகழ்வுகளை செய்த போது, அல்லது அவர்கள் கஞ்சி கொடுத்து இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த முள்ளிவாய்க்காலில் குடிப்பதற்கு கூட ஒரு கஞ்சி இல்லாமல் வந்த காலங்கள், அந்த நேரத்திலே அவர்கள் அதை நினைவு கூறும் வகையிலே அவ்வாறான நிகழ்வுகளை செய்கின்ற பொழுது போலீசார் சில இடங்களிலே அத்துமீறி அந்த அவ்வாறான ஒரு சாத்வீகமான ஜனநாயக ரீதியான சட்டத்துக்கு உட்பட்டு செய்கின்ற செயற்பாடுகளை நிறுத்துகின்ற அல்லது அவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றவர்கள் மீது பிரயோகிக்கின்ற அடாவடித்தனமான செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.